இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஏழை நாம் வாசிக்கின்ற போது, நெருக்கத்திலே நீ என்னை கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இது ஒரு ஆசாப்பின் சங்கீதம். எப்பொழுதெல்லாம் நெருக்கப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகவே காணப்படுகிறோம். ஒரு தாவீதின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது அவன் ஒரு விசை சிங்கங்களின் நிமித்தமாய் நெருக்கப்பட்டான். ஆனால் சிங்கங்களின் சிங்கத்தின் வாயை ஒரு ஆட்டுக்குட்டியின் வாயை போல கிழித்து போட்டான் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். சவுலினாலே அவன் பல வகைகளிலே நெருக்கப்பட்டான். ஒவ்வொரு வனாந்தரமாய் மாறி போய்கொண்டே இருந்தான். தன் சொந்த ஜனங்களால் மிகவும் நெருக்கப்பட்டான். ஏனென்றால் அவர்கள் அவன் மீது கல்லெறிய வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். இப்படி தாவீது பல வகைகளிலே நெருக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் அவன் கர்த்தரை நோக்கினான், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதுபோல ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தார். எகிப்திலே அவர்கள் கொடுமையாய் வேலை வாங்கப்பட்டார்கள். பல மணி நேரம் வேலை வாங்கப்பட்டார்கள், அடிமைகளாக காணப்பட்டார்கள். அவர்களை மோசேயின் மூலமாக ஆண்டவர் அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் அவர்களை வெளியே அழைத்து வந்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுதெல்லாம் பாடுகளுக்குள்ளும் உபத்திரவத்திற்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் கடந்து சென்றார்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார். கர்த்தர் அவர்களை நன்றாய் நடத்தி வந்தார். ஆனால் அவர்கள் அடிக்கடி தங்கள் யோசனைகளின்படியே நடந்தார்கள். அடிக்கடி ஆண்டவருடைய திட்டத்தை விட்டு மீறினார்கள், தேவனை விட்டு விலகினார்கள். அது மாத்திரமல்ல, தங்கள் இருதயத்தின் யோசனையின்படியே நடந்தார்கள். எனவே ஆண்டவர் அவர்களின் இருதய கடினத்திற்கே அவர்களை விட்டுவிட்டேன் என்று சொல்லுகிறார். என்றாலும் இஸ்ரவேல் எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும், இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும்.
எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய ஜனங்கள் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் இக்கட்டுக்குள்ளும் இடுக்கண்களுக்குள்ளும் பலவிதமான போராட்டத்திற்குள்ளும் கடந்து செல்லுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை பார்க்கிறவராகவே இருக்கிறார். சீஷர்கள் கடலிலே சென்றார்கள். காற்று அவர்களுக்கு எதிராக காணப்பட்டது. இயேசு அதை கரையில் கரையிலிருந்து கண்டார். அவர்கள் மத்தியிலே நடந்து வந்து காற்றே இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி இயற்கையை அதட்டினார். அமைதல் உண்டாயிற்று. எனவே யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. உபாகமம் முப்பத்தி ரெண்டு நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம். சங்கீதம் பதினெட்டு முப்பதிலே நாம் வாசிக்கின்றோம், தேவனுடைய வழி உத்தமமானது. நீதிமொழிகள் மூன்று ஆறிலே நாம் வாசிக்கின்றோம், உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொள் என்பதாக நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. எனவே நீ நெருக்கத்திலே கூப்பிடுகின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் உனக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் ஆசாப் சொல்லுகின்ற பொழுது, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையிலே பலவிதமான நெருக்கங்கள் காணப்படலாம். பிள்ளைகளின் நிமித்தமான நெருக்கம், கடன் பிரச்சனை நிமித்தமான நெருக்கம், கணவர் பொறுப்பில்லாதவராய் காணப்பட்டால், குடிக்கிறவராக காணப்பட்டால் அது நிமித்தமான நெருக்கங்கள், பொருளாதார சீர்கேடுகள் போன்றவை காணப்படலாம். ஆனால் நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றி அமைக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிப்பதின் மூலமாக ஆண்டவர் உன் குடும்ப சூழ்நிலையை மாற்றி அமைக்க போதுமானவராக இருக்கிறார். உனக்கு சேமத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உனக்குள்ளே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடு, கர்த்தருடைய வழியிலே நடந்து வா. கர்த்தர் உன்னை மென்மேலும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.